அரசியல் சாசனத்தினுடைய ஒரிஜினல் காப்பி அது வந்து பாராளுமன்றத்தில் இருக்கு. இப்ப நாம படிக்கிறதெல்லாம் பிரிண்டட், கடைகளில் கிடைக்கும். ஒரிஜினல் காப்பி அந்த எழுத்து வடிவத்தில் இருக்கு, அதுவே பாராளுமன்றத்தில் இருக்கு. ஒரு ஷோ கேஸ்ல வச்சிருக்காங்க. அதுல ஹீலியம் ஃபில் பண்ணிருக்காங்க, ஹீலியம் ஃபில்டு கேஸ் அதுல இருக்கு, அது கெட்டு போகாம இருக்கிறதுக்கு. அதுல பார்க்கலாம். அதுல இருபத்தோரு சித்திரங்கள் சேர்த்திருக்காங்க கான்ஸ்டிடியூஷன்ல. இந்திய அரசமைப்பு சட்டத்துல இருபத்தோரு படங்கள், சித்திரங்கள் இருக்கு. சிந்து சமவெளி நாகரிகம் அதுல சித்திரமா இருக்கு. ஆரிய நாகரிகம், ஆரியன் லேண்ட் அப்படின்னு காமிச்சு அது சித்திரமா இருக்கு. சீன் ஆஃப் the ocean, ஒரு கடல், அதை சித்திரமா வச்சிருக்கான். ஒரு ஒட்டகம் போற டெசர்ட், அதை சித்திரமா வச்சிருக்கான். நாம் எல்லாம் பெருமைப்படலாம். சிதம்பரம் தில்லை நடராஜர் அங்கே சித்திரமாக பாராளுமன்றத்தினுடைய அரசமைப்பு சட்டத்துல தில்லை நடராஜர் இடம் பிடிச்சிருக்கிறார். குருட்சேத்திர யுத்தம் பகவான் கிருஷ்ணர் போதிச்சது அங்க இருக்கு. ராமன் இலங்கையிலிருந்து சீதையை மீட்டுட்டு அந்த வான்வழி மார்க்கமாக வந்த காட்சி அதுல இருக்கு. ராமன் கான்ஸ்டிடியூஷனல் என்டிட்டி தெரிஞ்சுக்கோங்க. ராமன் பிறந்தானான்னு கேட்க கூடாது, கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கு. ராமர் பிறான் இருக்கு, கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கு. நேதாஜி சல்யூட் பண்ற மாதிரி இந்தியன் நேஷனல் ஆர்மி ஐஎன்ஏ கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கு. மகாத்மா காந்தியினுடைய தண்டி யாத்திரை, உப்பு சத்தியாகிரகத்துக்கு போறாரு. கஸ்தூரிபா காந்தி அவருக்கு நெற்றியில் திலகமிட்டு வழி அனுப்புகிற அந்த காட்சி, தண்டி யாத்திரை அங்கே காட்சியில இருக்கு. லீடர்ஸ்ல ரெண்டே ரெண்டு பேர் தான் இருக்காங்க. ரெண்டு தலைவர்களுக்கு மாத்திரம்தான் நம்ம அரசமைப்பு சட்டத்துல சித்திரங்களின் மூலம் பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரிஜினல் காப்பி இருக்கு. ஒன்னு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், இன்னொன்னு மகாத்மா காந்தி. வேற யார் படமும் இல்ல. சத்ரபதி சிவாஜி இருக்காரு, குரு கோவிந்த் சிங் இருக்காரு, அக்பர் இருக்காரு. செக்குலரிசம் வேணும்ல, அது செத்து போயிடக்கூடாது. திப்பு இருக்காரு, திப்பு சுல்தான் இருக்காரு அதுல. இப்படி இருபத்தோரு படங்கள், நான் ஏதாவது ஒன்று ரெண்டு விட்டுருக்கலாம். இதெல்லாம் இருக்கு அந்த கான்ஸ்டிடியூஷன்ல. ஆனா அந்த கான்ஸ்டிடியூஷனுடைய ஒரிஜினல் காப்பியை இதுவரைக்கும் பலரும் பார்த்திருந்தாலும் அதை பார்க்காத தலைவர்கள் இருக்காங்க. அவங்க எல்லாம் காங்கிரஸ்லயும் கம்யூனிஸ்டையும் திமுகலையும் இருக்கிறாங்க. இதெல்லாம் கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கு. இதுதான் இந்த இந்து சிவிலைசேஷன் வேல்யூஸ் நமது கான்ஸ்டிடியூஷன்ல கொண்டு வந்தது என்று சொல்கிறோம்.